வணக்கம் மாணவர்களே, நான் ஆசிரியை Tilagawathi Selvaraja. அனைவரும் நலமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க இறைவனை வேண்டுகிறேன். இன்று நாம் 4ஆம் ஆண்டிற்கான தமிழ் மொழி பாடத்தில் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இன்று தொகுதி 21 அறிவியல் பாடம் 1 பள்ளியின் அறிவியல் வாரம் எனும் பாடப்பகுதியை காண இருக்கிறோம். இதன் பக்கம் 161. இதன் கற்றல் தரம் 1.9.1 அட்டவணையில் உள்ள தகவல்களை விவரித்து கூறுவர் என்பதாகும். வாருங்கள் மாணவர்களே, பாடத்திற்குள் செல்லலாம். பள்ளியின் அறிவியல் வாரம் எனும் தலைப்பிலான ஓர் அட்டவணை இங்கு இருக்கிறது. இந்த அட்டவணையில் எந்தெந்த நாள்களில் என்னென்ன நடவடிக்கைகள் இடம்பெறும் என்பதனையும் இந்த நடவடிக்கைகளில் எந்த படிநிலை மாணவர்கள் கலந்து கொள்வர் எனும் தகவல்களையும் நாம் காணலாம். ஆக இந்த தகவல்களை கொண்டு நாம் எவ்வாறு வாக்கியங்களாகவும் பத்திகளாகவும் இவற்றை விரித்து விவரித்து எழுதலாம் என்பதை நாம் காண இருக்கிறோம். நடவடிக்கை 1, அட்டவணையில் உள்ள தகவல்களை விவரித்து எழுதுக. பள்ளியின் அறிவியல் வாரம் திங்கள் முதல் வெள்ளி வரை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக காலம் இங்கு நிர்ணயிக்கப்படாததால் நாம் எதிர்காலத்தில் இதை எழுதுகிறோம். திங்கட்கிழமை அன்று குறுக்கெழுத்து போட்டி இடம்பெறும். இப்போட்டியில் படிநிலை 1, படிநிலை 2 மாணவர்கள் கலந்து கொள்வர். ஒரு தகவலை நாம் இங்கு 2 வாக்கியங்களாக எழுதியிருக்கிறோம். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை அறிவியல் புதிர் படிநிலை 1, படிநிலை 2 மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதே தகவலை நாம் ஒரே வாக்கியத்தில் எழுதியிருக்கோம். ஆக இந்த வித்தியாசங்களை நீங்கள் காணலாம் மாணவர்களே. புதன்கிழமை அன்று படிநிலை 1, படிநிலை 2 மாணவர்கள் அறிவியல் உலகம் காண்போம் எனும் காணொளி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வர். பிறகு வியாழன் அன்று ஐம்புலன்களின் இயக்கம் எனும் தலைப்பிலான உரை ஒன்று படிநிலை 2 மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வெள்ளி அன்று படிநிலை 2 மாணவர்களுக்கு மட்டும் அறிவியல் உருவாக்கம் எனும் குழு நடவடிக்கை இடம்பெறவிருக்கிறது. ஆக வாக்கியங்களை நீங்கள் வெவ்வேறு கோணங்களில் எழுதலாம் என்பதையும் இங்கு நீங்கள் கவனத்தில் கொள்ளலாம். சரிங்களா? ஆக இதே தகவல்களை, இந்த அட்டவணையில் உள்ள அதே தகவல்களை நீங்கள் வினா விடையாகவும் எழுதலாம். நடவடிக்கை 2, தகவல்களை கொண்டு வினா விடையை உருவாக்குக. அறிவியல் வாரம் எத்தனை நாள்களுக்கு நடைபெறுகிறது? அறிவியல் வாரம் 5 நாள்களுக்கு நடைபெறுகிறது என்று நீங்கள் விடையளிக்கலாம். அடுத்த கேள்வியாக, அறிவியல் புதிர் நடவடிக்கையில் எந்த படிநிலை மாணவர்கள் கலந்து கொள்வர்? விடையாக அறிவியல் புதிர் நடவடிக்கையில் 2 படிநிலை மாணவர்களும் கலந்து கொள்வர். சரிங்களா? அடுத்ததாக படிநிலை 2 மாணவர்களுக்கு மட்டும் ஏற்பாடு செய்யப்பட்ட நடவடிக்கைகள் யாவை? விடையாக படிநிலை 2 மாணவர்களுக்கு மட்டும் ஏற்பாடு செய்யப்பட்ட நடவடிக்கைகள் ஐம்புலன்களின் இயக்கம் எனும் உரையும் அறிவியல் உருவாக்கம் எனும் குழு நடவடிக்கையும் ஆகும். ஆக அந்த தகவல்களை கொண்டு நீங்கள் மேலும் சில வினாக்களையும் விடைகளையும் கூட நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதலாம். சரிங்களா மாணவர்களே? ஆக இவைதான் இன்றைக்கான பாடம்.
நடவடிக்கை 1ஆக அட்டவணையில் உள்ள தகவல்களை விவரித்து எழுதுக. நடவடிக்கை 2ஆக தகவல்களை கொண்டு வினா விடையை உருவாக்குக எனும் இவ்விரண்டு நடவடிக்கைகளையும் செய்து பழகுங்கள் மாணவர்களே. தொடர்ந்து முயல்க, வெற்றி கொள்க. நன்றி, வணக்கம்.